மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மன்னம்பந்தல் ஏவிசி கல்லூரி வளாகத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி கோவில் உள்ளது. இக்கோவிலில் எழுந்தருளில் உள்ள ஸ்ரீ உத்ராபதீஸ்வரர் சுவாமிக்கு சிறு தொண்ட நாயனார் பிள்ளைக்கறி அமுது படையல் இட்டதை போற்றும் வகையில் அமுது படையல் அன்னதான பெருவிழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் 195வது ஆண்டாக நேற்று பரணி நட்சத்திரத்தில் அமுது படையல் விழா நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு உத்தராபதீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து நடன விநாயகர் ஆலயத்திலிருந்து மாவால் செய்யப்பட்ட பிள்ளை சீராளனை ஊர் முக்கியஸ்தர்கள் மேலதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வந்தனர். வழி நெடுகிலும் பொதுமக்கள் தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர். தொடர்ந்து கோவிலை 3 முறை சுற்றி வந்து மாவால் செய்யப்பட்ட பிள்ளை சீராளனை உத்திராபதீஸ்வரர் பாதத்தில் வைத்து சுவாமிக்கு அமுது படையல் இட்டனர். பின்னர் திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவர்கள் பிள்ளை சீராளன் அருள் பிரசாதத்தை பெற்று உண்டால் அடுத்த வருடம் குழந்தை பேர் கிட்டும் என்பது கோவிலின் ஐதீகம். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர் ஏராளமானோர் மண்டியிட்டு மடிபிச்சை பெற்று அதனை கோவில் வளாகத்தில் உள்ள சிறு குழந்தைகளுக்கும் அளித்தும் தானும் உட்கொண்டனர். இந்த அமுது படையல் விழாவில் நோயில்லா வாழ்வு உள்ளிட்ட சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்பதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு உத்திராபதீஸ்வரரை தரிசனம் செய்து அமுது படையலிட்ட உணவை பொறுமையுடன் காத்திருந்து உட்கொண்டனர். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விழாக்குழுவினரும் நன்கொடை கேட்டுக்கொள்கிறோம். நன்கொடை அளிக்க வரும் பக்தர்கள் ஆலயத்தின் முன்புறம் அமர்ந்துள்ள விழாக்குழுவினரும் மாநில திருக்கோவில் தாய்மார்கள் ஆலயத்தின் முன்புறம் அமர்ந்துள்ள விழாக்குழுவினரும் நன்கொடை செலுத்தி சாமிக்கு பெற்றுக் கொள்ளுமாறு இடையூறு செய்யாமல் ஒதுங்கி இருக்குமாறு அன்போடு விழாக்குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அன்னதான பெருவிழாவிற்கு நன்கொடை அளிக்க வரும் பக்தர்கள் ஆலயத்தின் முன்புறம்.
மடிப்பிச்சை வாங்கும் தாய்மார்கள் ஒவ்வொரு இலையிலும் தட்சணை வைத்து மடிப்பிச்சை வாங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மடிப்பிச்சை வாங்கும் தாய்மார்கள் மட்டும் ஆலயத்தில் உள்ளே செல்ல செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மடிப்பிச்சை வாங்கும் தாய்மார்கள் ஒவ்வொரு இலையிலும் தட்சணை வைத்து அன்னதான பெருவிழாவுக்கு நன்கொடை அளிக்க வரும் பக்தர்கள் ஆலயத்தின் முன்புறம் அமர்ந்துள்ள விழாக்குழுவினரிடம் நன்கொடை செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாவிளக்கு போடும் தாய்மார்கள் ஆலயத்தின் முன்பு மடிப்பிச்சை வாங்கும் தாய்மார்கள் ஒவ்வொரு இலையிலும் தட்சணை வைத்து மடிப்பிச்சை வாங்குங்கள். விழா குழுவிடம் நன்கொடை செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கேட்டுக்கொள்கிறோம். பெற்றுக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குழந்தை வரம் வேண்டி மடிப்பிச்சை வாங்கும் தாய்மார்கள் மட்டும் பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மாவிளக்கு போடும் தாய்மார்கள் ஆலயத்தின் முன்புறம் அமர்ந்துள்ள விழா குழுவிடம் நன்கொடை செலுத்தி ரசீது பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.